எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து மாயை. மாயை என்றால் என்ன என்ற தத்துவத்தை தான் இனி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மாயைனா நமக்கு என்ன சொல்லி வச்சுருக்கிறாங்கன்னா, நீ பார்க்குறது எதுவுமே உண்மை இல்லாதது, எல்லாமே பொய், எல்லாமே மாயை என்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு எல்லாமே புரிய வச்சுருக்கிறாங்க. நீங்களும் அதை நினச்சிக்கின்னு இதெல்லாம் மாயை, இதெல்லாம் மாயை, இதெல்லாம் மாயைன்னு தான் சொல்லிக்கின்னு வாழ்ந்துன்னு இருக்கிறீங்க. ஆனால் இதெல்லாம் மாயைன்னு ஒன்று கிடையாது, இருக்குது. ஏன்னா இது இருந்தால் தான் நான்ற உணர்வு உனக்குள்ளே வாழும். இது மாயைனா நீ இல்லை. அப்போது மாயைனா எதுனா, மாயைனா நீ தேட வேண்டிய ஒரு பொருள் எதுனா இறைவன் இருக்கிற இடம் தான் மாயை. அதுதான் பாழ் சூனியம், அது பேர். சூனியம்னா வேறு ஒன்றும் கிடையாது, உன்னோட மனம் வந்து இயங்காமல் நின்றுடும், எண்ணங்களை உற்பத்தி ஆகாமல் நின்றுடும். ஒரு விதமான உணர்வு நிலையில் உன்னோட உணர்ச்சி, அதாவது உன்னோட உணர்வு மாட்டிக்கும், உணரும். அந்த உணர்வை உன்னால் புரிஞ்சிக்க முடியாது. ஒரு விதமான பயம் இருக்கும், நடுக்கம் இருக்கும். எங்கே நம்ம எங்கே இல்லாமல் போயிடுவோன்ற மனக்குழப்பம் உனக்குள்ளே உருவாகும். இந்த இடத்துக்கு பேர் சூன்யம். உனக்கு ஒரு காட்சின்னு ஒரு உனக்கு உள்ள உனக்கு தெரிஞ்சாதான் நான்ன்ற ஒன்று பிறந்து நீ உணர்ச்சி வந்து நீ வாழன்ற ஒன்று நினைவுகள் உனக்குள்ளே இருக்கும். இது எல்லாமே கட்டான பிறகு ஏற்கனவே நீ அனுபவிச்சிருந்த இந்த உணர்வுகள் உணர்ச்சிகள்லாம் எல்லாமே டக்குன்னு ஸ்டாப் ஆனவுடனே ஒரு புது இடத்துக்கு உன்னை திரும்பி விட்டா மாதிரி நீ எப்படி குழம்புறியோ அதேமாரி அங்கே ஒரு குழப்பம் இருக்குது. இந்த இடத்த புரிஞ்சிக்க முடியாது. இந்த இடத்துக்கு பேர் தான் மாயை. இந்த இடத்துக்கு பேர் தான் மாயை, சூன்யம், பாழ் சூன்யம் என்ற தத்துவம் இந்த இடத்துக்கு தான். நீ நினைக்கிற மாதிரி நீ பார்க்குற பொருள் மாயை, அது மாயை, இது மாயைன்னு உன்னை நீயே குழப்பிக்கின்னு இருந்தீன்னா கடைசி வரைக்கும் உன்னால் உண்மை நிலையை உன்னால் உணர முடியாது. மாயையோட அர்த்தம் இதுதான். நன்றி, வணக்கம்.